அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் 50 கேள்விகளாக சிலபஸ் வைஸ் பாட்டு வரோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இன்று பார்த்தீங்கன்னா 22ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்விலிருந்து ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க, எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்ன? எவன் கூட்டல் ஒருவன். ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா எவன் ஒருவன் என்பது சரி. உயர்வு கூட்டல் அடைவோம் என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது ஆப்ஷன்ல அப்படி பாருங்க, உயர்வடைவோம். உயர்வடைவோம் என்பது சரியான ஒன்று. பிரித்தெழுதுக. வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன வரும்? வேதி கூட்டல் உரங்கள் என்பது சரியான விடை. எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல், அதாவது எதிர்ச்சொல்லை காண்கள்ல எளிது அப்படின்னா ஆப்ஷன்ல பாருங்க, எளிது அப்படின்னா அரிது என்பது சரியான விடை. சொல்லும் பொருளும் பொருந்தாத இணை, இதுல கொம்புன்னா கிளை, புலைனா துளையை குறிக்கும், அசும்பு நிலத்தை குறிக்கும். இதுல கான் என்பது காடுன்னு வரும், காட்சி என்பது பொருந்தாத ஒன்று. பொருந்தாத இணை எது? இது சூழி தலையில் அணிவது, குழை காதில் அணிவது, சுட்டி நெற்றியில் அணிவது, கிண்கிணி இடையில் அணிவது என்பது தவறான ஒன்று அணிகலன்கள்ல. அடுத்தது பொருந்தாத இணை, குறிஞ்சிக்கு என்ன பொழுது? இதற்கு நம்ம யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன்னு பார்த்துருப்போம். அதாவது யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல். அதுக்கு தான் ஷார்ட்கட்டாக யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன்னு பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா குறிஞ்சிக்கு யாமம், முல்லைக்கு பார்த்தீங்கன்னா மாலை வரணும், ஏற்பாடுங்கிறது தவறு. பாலை நண்பகல், மருதம் வைகறை. குறிஞ்சி, முல்லை, மருதம், மருதத்துக்கு வைகறை வந்திருக்கு. முல்லை பார்த்தீங்கன்னா மாலை வரணும். ஏற்பாடு என்பது தவறான ஒன்று. பொருந்தாத இணையை காண்க. இதில் ஜாஸ்தினா மிகுதி, பொக்கிசம்னா செல்வம், நமஸ்காரம் வணக்கம், விஸ்தாரம் அளவுங்கிறது பொருந்தாத இணையாகும். வலுவு சொல் இல்லாத தொடர் எழுது. அதை செய்தது நான் அன்று அல்ல அல்லர், அதை செய்தது நான் அல்லேன் என்பதுதான் சரியான தொடர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியானதை குறிப்பிடு. இதில் வவ்வல் மெய்யெழுத்து கான்ஸ்டன்ட், சாரி, இது உயிரெழுத்து வரும், இது மெய்யெழுத்து வரும். ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து தான் இதில் சரியான ஒன்று. டிஸ்கஷன் உயிரெழுத்து என்பது தவறு. இதில் ஹோமோகிராஃப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் ஒப்பெழுத்து என்பதாகும். ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் பொருந்தாத இணை. ஸ்டோம்னா புயல், டெம்பஸ்ட் இது அடிக்கடி பார்த்துருக்கோம். பெருங்காற்று, சுழல் காற்றுனா வில்விண்டுன்னு வரும். டொர்னோடோ சூறாவளி, சீ பிரீஸுங்கிறது கடற்காற்று. இதில் பெருங்காற்றுன்னு வந்திருக்கணும், சுழல் காற்று என்பது தவறு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. வானம் வானம் 3 சுழி 2 சுழி. வானம் ஆகாயத்தை குறிக்கும், வானம் என்பது வெடி என்பதை குறிப்பதாகும். தொடர் அமைப்பினை கண்டறிக. பாடி மகிழ்ந்தனர், பாடி மகிழ்ந்தனர். இது பார்த்தீங்கன்னா ஈ வர்றதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா வினையச்ச தொடராகும். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயர் வினையாளனையும் பெயர். இதில் பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் பாடல், வினையாளனையும் பெயர் பார்த்தீங்கன்னா கேட்டவர் என்பது சரியான ஒன்று. சரியான அகரவரிசை சொற்களை தெரிவு செய்க. பாவரிசை ப பா பி பி பு பு. இதில் சரியான அகரவரிசை பார்த்தீங்கன்னா ப பா பி பி பு பு பே பேன்னு வந்திருக்கணும். இதில் பசி, பானம், பிடி, புலி, பவ்வம் என்பது சரியான அகரவரிசை. அடுத்த ஒன்று அகரவரிசை, இது தா வரிசை கொடுத்துருக்காங்க. ததா திதி துது. ஆப்ஷனில் தண்ணீர், தாவி, தீவு, துன்பம், தூவி என்பது சரியான அகரவரிசை. அடுத்த ஒன்று அகரவரிசை தான். நீலம், மாணிக்கம், வைரம், பவளம், முத்து. இதில் நம்ம காங்காச்சா வரிசை நல்லா தெரிஞ்சால் இதை நம்ம ஈஸியாக பண்ண முடியும். இதில் ஆப்ஷனில் நீலம், பவளம், மாணிக்கம், முத்து, வைரம் என்பது சரியான அகரவரிசையாகும். அடுத்த ஒன்று சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஜப்பானில் உருவாக்கிய பெப்பர் இயந்திர மனிதனே சாப்ட் வங்கி. இதில் ஜப்பானில் சாப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர். ஆப்ஷன் சி தான் வந்து இதற்கு சரியான ஒன்று. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இது தாவரிசை கொடுத்துருக்காங்க. இல்லை தாத்தா திதி தூத்து தே தே தை அந்த வரிசையில் தானியம், துள்ளி, தேடல், தொகுதி.
என்பது சரியான அகரவரிசை. விடை வகையை சூட்டுக. நீ தேர்வு எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்றது கூறுதல் என்ன விடை? உற்றது உரைத்தல் விடை. ஆப்ஷன் ஏ தான். அவருக்கு கை வலிக்குது, அதனால கை வலிக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இது உற்றது உரைத்தல் விடை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எலியும் பூனையும் போல. இதில் பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும்? வேற்றுமை என்பது சரி. இலவு காத்த கிளி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் இலவு காத்த கிளி, இது ஏமாற்றத்தை குறிக்கும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பசுமரத்தாணி போல, இது என்ன வரும்? எளிதில் மனதில் பதிதல் என்பதுதான் சரியான விடை. ரீஃபார்ம், இதற்குரிய சரியான கலைச்சொல் என்ன? ரீஃபார்ம் என்பது சீர்திருத்தத்தை குறிக்கும். ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று விடை கூறுவது என்ன விடை? அவர் கதைக்கு கட்டுரை இனமான ஒன்று சொல்லியிருக்காரு, அதனால இதற்கு இனமொழி விடை என்பது சரி. நிறுத்தற்குறி எது சரியானது? இதில் பார்த்தீங்கன்னா கண்ணாவா அதோ அங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் ஆச்சரியக்குரிய வல்ல, இதுலேயே வல்ல. கண்ணா கமாவா அதோ அங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம். ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. நிறுத்தற்குறி அறிக எது சரியானது? இதில் வீடு கட்டியாயிற்று, பணம் காணாமல் போனது, சட்டி உடைந்து போயிற்று. இதில் ஓவியம் குமரனால் வரையப்பட்டது என்பது முற்றுப்புள்ளி வரும், அதுதான் சரியான ஒன்று. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. எனக்கு கூட உங்களை மாதிரி ஆடணும்னு ஆசை. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எனக்கு கூட உங்களை போல் ஆட வேண்டுமென்று ஆசை, இதுதான் பார்த்தீங்கன்னா சரியான எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. கொடுத்துடு, இதற்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் கொடுத்து விடு என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு தான் நம்ம வினாவை கேட்போம். எவ்வகை வினா என்பதை எழுதுக. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் மாணவரிடம் கேட்டல். அதாவது ஆசிரியருக்கும் தெரியும், ஆனால் மாணவரிடம் கேட்கிறது பார்த்திங்கன்னா அறிவினா. இதே மாணவனுக்கு தெரியாமல் ஆசிரியர் கேட்டால் அது அறியா வினான்னு அழைக்கப்படுகிறது. காட்சி அழகு, காட்சி கூட்டல் ஈ கூட்டல் அழகு. பின்பு வருவனவற்றுள் தொடர்பு படுத்துக. இதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இகர ஈறு அப்படிங்கிறது தான் சரியான விடையாகும். அதை நம்ம காட்சி இச் ப்ளஸ் இ இப்படின்லாம் பிரிப்போம். அதை பொறுத்து இது எகர ஈறு. சரியான இணையை தேர்ந்தெடு. இதில் உயிர் உயிர் என்ன வருது? மலை கூட்டல் அருவி. மெய் மெய், இதில் தமிழ் கூட்டல் ஆ வர்றதுனால இது தவறு. உயிர் உயிர் தென்னை மரம், தேன் கூட்டல் மலை. இதில் வருமொழியில் இப்போ மலை அப்படின்னா என்ன, எப்படி பிரிப்போம் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இதில் உயிர் உயிர் இல் கூட்டலை அப்படிங்கிறத பிரிச்சிருப்போம். அதனால் உயிர் உயிர் மலையருவி என்பது சரியான இணை. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடானது சரியான. கொல் கோல், கொல்லுனா வாங்கு, கோல்னா புறங்கூறுதல் என்பது சரியான ஒன்று. குறில் நெடில் பிழையான சொல் எது? கல் கால், குடம் கூடம், கிரி கீரி, கெண்டை. இதற்கு கொண்டை என்பது சரியான பிழையான சொல்லாகும். கூற்று காரணம் சரியா தவறா? பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்று மதுரை காஞ்சி. காஞ்சி என்றால் நிலையாமையை என்பது பொருள். மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். இதில் இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. காரணம் சரியா தவறா? இதில் நா நா இவை மூன்று மயங்கொலி எழுத்துக்கள். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே பொருள் வேறுபாடும் உடையது. இதில் உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே பொருள் வேறுபாடு விட்டால் அதை நம்ம வந்து என்னன்னு சொல்லுவோம்? மயங்கொலி எழுத்துக்கள். இதில் கூற்று மற்றும் காரணம் சரி. கல்லாமை ஒழிக எனும் பொருளில் வரும் தொடர் என்ன தொடர்? இதில் கல்லாமை ஒழிக இது விளைவு தொடர் பயின்று வந்துள்ளது. நேரான தமிழ்ச்சொல் அறிக. டெரகோட்டா, இது சிந்து சமவெளி நம்ம படிச்சிருப்போம் பார்த்துருப்போம். சுடுமண் சிற்பம் என்பது சரியான ஒன்று. பொருளின் செறிவை சுட்டுக. இதில் நேரிணை எதிரிணை அப்படின்னு பார்த்துருப்போம். இதில் அகமும் புறமும், காலை மாலை, உற்றார் உறவினர். இது கண்ணங்கரல் கரேல் அப்படிங்கிறது தவறான, அதாவது பொருளின் செறிவில் கண்ணங்கரேல் என்பது சரியான ஒன்று. சொல்லும் பொருளும் பொச்சாப்பு. பொச்சாப்பு என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா சோர்வு என்பதை குறிக்கும். குமரி மாவட்டத்தில் உப்பர் என்பது யாரை குறிக்கும்? உப்பர் என்பது ஆப்ஷனில் தாத்தா என்பதை குறிப்பதாகும் அந்த சொல். பிழை திருத்துதல், சரியான பொருளை தேர்ந்தெடு. இதற்கு நம்ம ஓர் எதுக்கு பார்த்துருக்கோம்? உயிரெழுத்து. ஒரு ஊர் தவறு, ஒன்று ஊர், ஓர் ஊர்.
ஓர்னாவே எதற்கு வரும்? உயிர் எழுத்துக்கு. அப்போ ஓர் ஊர் என்பது சரியான ஒன்று. சரியான பதிலை தேர்ந்தெடு. ஒரு ஓர், இதற்கு பார்த்தீங்கன்னா ஓருங்கிறது உயிரெழுத்து. ஒரு நகரம், ஒரு நகரம் தப்பு, ஓரிரு நகரம் தவறு, ஒன்று நகரம் தவறு. ஒரு நகரம் என்பது சரி. சொல்லையும் பொருளையும் பொருத்துக. ஒப்புமை, இதுக்கு என்ன சொல்லுவோம்? இணை. அற்புதம் வியப்பு, முகில்னா மேகம், உபகாரினா வள்ளல். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளைதான் என்று சொல்கிறார்கள். அதனுள் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். அவற்றில் 100 பில்லியன், அதாவது 10,000 கோடி நியூரான்கள் உள்ளன. இந்த நியூரான்களின் வலை பின்னல்தான் படைப்பு உணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியன எனலாம். மூளை முதுகுத்தண்டிலிருந்து முளைக்கிறது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் போல உள்ளது. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி குருதி தேவைப்படுகிறது. சிறுமூளைதான் நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறது. அப்போ இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் சிக்கலான ஒரு பொருள் என்றால் எதுன்னு பார்த்தீங்கன்னா மனித மூளை. மனித மூளையில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை, இதில் ட்ரில்லியன் செல்கள் உள்ளன. மூளை எங்கிருந்து முளைக்கிறது? மூளை பார்த்திங்கன்னா முதுகு தண்டிலிருந்து முளைக்கிறது. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு குருதி தேவைப்படுகிறது? ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி குருதி தேவைப்படுகிறது. நம் உடலின் அசைவுகளை கட்டுப்படுத்துவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுமூளை என்பது சரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் 50 கேள்விகளை அடுத்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.